இந்த பந்தை எடுப்போங்கிறதுக்காக அன்னைக்கு வேணும்னு பலராமனை கூட கூட்டிக்கல கண்ணன். இதைத்தான் அழகா சதிக்கிறார். ஏகதாது வினாராமம் கிருஷ்ணோ விருந்தாவனம் யயௌ விசசார விருத்தோ கோபைஹி வன்ய புஷ்ப ஸ்ரகுஜ்வலஹ ச ஜகாமாத காலிந்தீம் லோக கல்லோல சாலினீம் தீர சம்லக்ன பேனௌஹு ஹசந்தீமிவ சர்வதா தீர சம்லக்ன பேனௌர்க ஹசந்தீமிவ சம்பதா தஸ்யாశ్చాதி மகாபீமம் விஷாக்னிஸ்ரித வாரிணம் இதங்காலீய நாகஸ்ய ததர்ஷ அதி விபீஷணம் விஷாக்னினா பிரசரதா தக்ததீர மஹீருகம் வாதாஹவாம்பு விவிக்ஷேப ஸ்பர்ஷ தக்த விஹங்கமம். என் ஆகாயத்துல போற பறவைகள் கூட உயிரற்று கீழே விழக்கூடிய விஷதுஷ்டமான ஜந்து அவன். இந்த பந்து கீழே விழுந்த உடனே இவனை இந்த இடத்தை விட்டு ஓட்டிடணும்னு கண்ணனுக்கு ஆசை. யாரிடத்திலையும் சொல்லிக் கொள்ளாம கொஞ்சம் கிட்டக்க போனா ததஸ்ய நாகராஜஸ்ய கர்த்தவ்யோ நிகிரகோமயா நிஸ்திராசாஸ்து சுகம் ஏன சரேர் யு சரேர்யுகு விரஜவாசினா. இந்த விரஜபூமியில இருக்கிற எல்லாரும் சுகமா இருக்கட்டும், இவனுடைய பீடை ஒழியட்டும் என்று சொல்லி பக்கத்துல ஒரு கதம்ப மரம் இருந்துதான். பூத்தனிழ் கடம்பேரி காளியனுச்சியில் நட்டம் பாய்ந்து இந்த கதம்ப மரத்துல திருவடிகளை வைத்து மேலே ஏறினான் கண்ணன். காளிங்கனுடைய தலையிலே குடித்தான். சாதிக்கிறார். ஏததர்த்தந்து லோகேஸ்மின் அவதாரஹா கிருதோமயா. பராசரர் தெரிவிக்கிறார். இத்தம் விசிந்திய பத்வாச்ச காடம் பரிகரம் ததஹ நிபபாத ஹ்ரதே தத்ர நாகராஜஸ்ய வேகதஹ தம் தத்ர பதிதம் திருஷ்ட்வா சர்ப்பபோகைர் நிபீடிதம் கோபாஹ விரஜமுபாகம்ய சக்ருஷுஹு சக்ரசுஹு சோகலாலசாஹ. கண்ணன் அதன் பேர்ல விழுந்த உடனே நேர அந்த காளிங்க மடுவுக்கு உள்ள போயிட்டான். இந்த பெரிய பாம்பானது கண்ணனுடைய திருமேனிய தன்னுடைய உடலாலே வால் முழுக்க சுத்தி கொண்டது. கொஞ்ச நாளைக்கு மூச்சு பேச்சே காணும். கண்ணன் கீழே நதிக்குள்ளே மடுக்குள்ளேயே இருக்கிறான். பார்த்துட்டு இருந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஐயோ திடீர்னு கண்ணனை காணுங்கிறது புரிஞ்சுபடுது. நேர திரும்ப போய் நந்தகோபாலன் யசோதையிடத்தே கண்ணனை காணும், என்ன ஆயித்துன்னு தெரியவில்லை என்று ஓன்னு அழ, அவள் அங்கேருந்து ஓடி வந்து பெண்கள் பிள்ளைகள் எல்லாருமாக காளிங்கனுடைய மடுக்கரையிலே நிற்க பார்த்த கண்ணனை உள்ள காணும். இப்போ அங்கங்க திடீர் திடீர்னு பிராணனே அற்று விழும்படியாக விழத் தொடங்கினார்கள். ஆழ்வார் பாசுரத்தில் சாதித்தார். பூத்தனில் கடம்பேரி காளியனுச்சியில் நட்டம் பாய்ந்தான், போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கைக்கரைக்கு என்னை உய்த்திடுமின். போர்க்களமாக இந்த திருவாய்ப்பாடி போர்க்களத்தை போல திடீர் திடீர்னு உயிரற்ற மரமாக எல்லாரும் கீழே விழுந்தார்களாம். கண்ணனும் காளிங்கனுடைய தலையிலே குதித்தான். எல்லாரும் ரொம்ப துக்கப்படுறாங்கிறது தெரிஞ்ச உடனே சரி இனிமேலு நாம் இந்த விளையாட்டை விளையாடி பிரயோஜனம் இல்லை என்ன தன் கைகளாலே உடம்ப பெருக்க வைக்க இந்த சுத்தின்றதுக்கு மூச்சு விட்டு போயிட்டு இந்த காளிங்கனுக்கு உட்டுடுத்து தன் வாலை. உடனே கண்ணன் பெரியதாக வளர்ந்து அதனுடைய தலை மேலே ஏறி நர்த்தனம் பண்ண ஆரம்பித்தான். காளிங்கனுடைய கர்வத்தையும் ஒடுக்கினான். கோபர்கள் ஹாஹா குவாசாவிதி ஜனோ கோபீனாம் அதிவிஹ்வலஹ யசோதயா சமம் பிராந்தோ துருத பிரஸ்கலிதம் யயோ நந்தகோபశ్చ கோபாశ్చ ராமశ్చ அத்புத விக்ரம துவரிதம் யமுனாம் ஜக்முஹு கிருஷ்ண தரிசன லாலசாக. கண்ணனை சேவிக்கணும், ஐயோ போயிட்டான் போலிருக்கேன்னு எல்லாரும் ஓட பலராமன் மட்டும் சொல்லிட்டே இருந்தார், என்னத்துக்கு கவலைப்படுறீர்கள், சர்வலோக மகேஸ்வரன் போயிருக்கான், என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு வருவான், பேசாம இருங்கோ. எத்தனை பலராமன் சொன்னாலும் இவா ஒருத்தருக்கும் மன சமாதானம் அடையல. வாசல கரையில வந்து நின்று பார்க்க கோபியர்கள்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சா. சர்வாயசோதயா சார்த்தம் விஷாமோத்திர மகாக்கிருதம் சர்ப்பராஜஸ்ய நோகந்து அஸ்மாபிர் யுஜ்யதே விரஜம் திவச கோவினா சூரியம். பகல்ங்கிறது சூரியனை விட்டு பிரிந்து உண்டா, வினா சந்திரேன கானிஷா இரவுங்கிறது சந்திரனை பிரிந்து உண்டா, வினா விருஷேண கா காவஹ கன்றுக்குட்டிய விருட்டு பிரிந்து பசுமாடு உண்டா, வினா கிருஷ்ணேன கோவ்ரஜா கண்ணனை விட்டு பிரிந்து ஆய்ப்பாடி உண்டா. பகல் சூரியனை விட்டு கிடையாது, இரவு சந்திரனை விட்டு கிடையாது, பசு கன்றை விட்டு கிடையாது, கண்ணனை விட்டு கோப குலமே கிடையாது. அழிந்தே போவோம் என்ன குழந்தைகள் அத்தனை பேர் அழக்கொடங்க. வினாகிருதான யாஸ்யாம கிருஷ்ணேன அனேன கோகுலம், கண்ணன் வராம நாங்க ஓத்துரும் கோகுலத்துக்கு திரும்ப வரமாட்டோம். அங்கேயே சத்தியாகிரகம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. இந்த மாதிரி கோகுலவாசிகளுக்கு தன்னிடத்துல ஆசை இருக்குன்னு உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் குதித்ததே கண்ணன். பூத்தனில் கடம்பெறிலான் குதித்தான். உறவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் ஓராயிரம் பண வெங்கோவியல் நாகத்தை வாரா எனக்கன்னு மற்றதன் மத்தகத்து சீரார் திருவடியால் பாய்ந்தான். அதன் மேல நர்த்தனம் பண்ண ஆரம்பிக்க மூச்சு விட்டு போய் காளிங்கனுக்கு பிராணன் போகிற நிலைமை ஏற்பட்டது. காளிங்கனுடைய மனைவிமார்கள்லாம் வந்து காப்பாற்ற வேண்டும் வேண்டினார்கள். இதி கோபீவச்ச ஸ்ருத்வா ரோகிணேயோ மகாபலஹ கோபாம்ச திராச விதுரான் விலோக்கிய ஸ்மிதிதேக்ஷணான் துவமேவ ஜகதோ நாபிராணாமேவ சம்ஸ்ரயः கர்த்தாபஹர்த்தாபாதாச்ச த்ரைலோக்கியம் துவம் த்ரயீமயः கோப்யश्च சீததः கஸ்மாதேதான் பந்தூன் உபேக்ஷசே ததயம் தம்யதாம் கிருஷ்ண துஷ்டாத்மா தசனாயுதः. மேலே நாகபத்னிகள் வந்து வேண்டினார்கள். ஞாதோசி தேவதேவேஷ சர்வஜஸ்தம் அனுத்தம பரஞ்சோதிர் அச்சிந்தியம் யத்ததம்சா பரமேஸ்வரः ந சமர்த்தாக சுராஸ்தோதும் யம் அன்யபவம் விபும் ஸ்வரூப வர்ணனம் தஸ்ய கதம் யோஷித் கரிஷ்யதி. பெரியோர்களால் கூட உன் பெருமை தெரிஞ்சுக்க முடியாது. இந்த கணவன் சாதாரணப்பட்டவன், ஒரு பாம்பு, அந்த பாம்பு செய்து குற்றத்தை நீ மன்னித்தருள வேண்டும் என்று எல்லாரும் பிரார்த்திக்க காளிங்கனும் திருவடிகளிலே விழுந்து வணங்க, சரி இனிமே நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, போ சமுத்திரத்திலே போய் நீ இருக்க வேண்டுமே தவிர இது உனக்கிடமன்று என்று அனுப்புவித்தான் கண்ணன். கண்ணனுடைய அழகான நர்த்தனத்தை அந்த சமயத்துல கண்டார்களாம் கோபி ஜனங்கள்லாம். கண்ணனுக்கு குடக்கூத்துங்கிறது ஒண்ணு ரொம்ப பிடிக்கும். இந்த குடக்கூத்து ஆடுறதுன்னா இந்த கையில அந்த நாளெல்லாம் இந்த அம்மானை கழக்கூத்தெல்லாம் ஆடுவா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியும். இப்படி ரெண்டு மூணு கல்லுகள்லாம் வச்சுருப்பா, அது இப்படி தூக்கி தூக்கி போடணும். இந்த மூணு கல்லு போயிட்டு போயிட்டு இருக்கும், கையில கல்லு போயிட்டு போயிட்டு வரணும், எந்த கல்லும் கீழே விழவே கூடாது. இதுக்கு அம்மானை கழக்கோடி ஆடுறதுன்னு சொல்லுவார்கள். அதே போல கண்ணன் குடக்கூத்து ஆடுவான். இந்த குடக்கூத்துன்னா இப்படி கையில குடத்தை வச்சுருப்பான், இந்த கையில ஒரு குடம், இந்த குடங்கள் அப்படியே தூக்கி தூக்கி போடணும். ஆகாயத்துல ரெண்டு மூணு குடம் அப்படி மேல மேல போயிட்டு வரும். இது ஆச்சரியம் இல்லை, கீழே விழாத ஆடுறது.
நடுவுல இடுப்புல பெரிய தோல் வாத்தியம், பறைங்கிற பேரி வாத்தியம், அதை கட்டின நடு நடுவுல இத்தையும் வாசிக்கணும், இதையும் வாசிக்கணும், இந்த மேல இருக்கிற குடமும் போயிட்டு போயிட்டு வரணும். இந்த குடக்கூத்தாடுறதுல கண்ணனுக்கு ரொம்ப தூரம் ஆச்சரியமா. இந்த ஒரு இடத்துல வியாக்கியானம் பண்றவர் எழுதி வைத்தார், பிராமணர்களுக்கு பணங்காசு நிறைய எடுத்துனா யாகங்களும் யஜ்யங்களும் பண்ணுவார்களாம், இடையர்களுக்கு பணங்காசு நிறைய எடுத்துனா கொடக்கூத்தாடுவார்களாம், மற்ற பேருக்கு பணங்காசு நிறைய எடுத்துனா அடிக்கடி கல்யாணம் பண்ணி கொள்ளுமா போலே. இது அன்னைக்கு நம்மள எழுதி வச்சிருக்காரு, நான் சொல்லல. இப்போ இது மற்ற பேருக்கு பணம் விஞ்சினால் கல்யாணம் பண்ணுமா போலே, இடையர்களுக்கு தனம் விஞ்சினால் கொடக்கூத்தாடுமா போலே, பிராமணர்களுக்கு தனம் அதிகப்பட்டால் யாக யஜ்யங்களை பண்ணுமா போலே. என்ன யாரெல்லாம் பணம் அதிகமா படுத்துனா என்னென்ன பண்ணுவான்னு எழுதி வைத்தார். இந்த கொடக்கூத்தாடுறதுல கண்ணன் அவதாரத்துக்கு முன்பாக நந்தகோபாலனுக்கு தான் முதல் பரிசு. அந்த ஊர்ல என்ன போட்டி வச்சாலும் கொடக்கூத்துல நந்தகோபாலன் ஜெயிச்சிருவான். ஆனா கண்ணன் என்னைக்கு பிறந்தானோ அன்னிலேருந்து முதல் பரிசு அத்தனைக்குமே கண்ணனுக்கு தானோ. அந்த கொடக்கூத்தாடினா போலே இங்கேயும் ஒரு கூத்தாடி நிற்கிறான் எம்பெருமான். கண்ணன் ஒரு கூத்தாடின்னு சொல்றதுல தப்பே இல்லை. இப்போ ஆழ்வார் பாசுரத்துல மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தாய் வட திருவேங்கடம் மேய மைந்தா, இது திருநெடுந்தாண்டக பாசுரம். மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தாய், மன்றம்னா பார்க்கிற நடு ரங்கம். இப்ப இது பெரிய கூத்தாடுகிற நாடகத்துக்கு நடக்கிறோம், இல்ல நாட்டியம் எல்லாம் பண்றோம், இதை கூத்தாடுகிற அரங்கம்னு சொல்லலாம் இல்லையோ. இந்த அரங்கம் மன்றம் அமரும்படி கூத்தாடி மகிழ்ந்தானாம். இவர் சொல்றார், கண்ணன் கூத்தாடி முடிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். இப்ப நமக்கே தோணும், ஏழு நாள் உபன்யாசம் நடந்ததா, ஏழு நாள் வந்து பழக்கப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோ, நாளை சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா கிளம்பணுமே, கண்ணன் கதை கிடைக்குமா, இது கிடைக்குமா, அது கிடைக்குமா. இங்க வந்து பார்த்தோம்னா என்னமோ எல்லாரும் உட்காந்துருக்காப்புல இருக்கும், சொல்றாப்புல இருக்கும், இந்த நடக்கிறாப்புல ஒரு எண்ணம் தோன்ற சொல்லி இருபத்தோரு நாள் பெரிய அரையர் சேவை அத்தியனோத்சவம் நடக்கும். இருபத்தோரு நாள் அத்தியனோத்சவம் ஸ்ரீரங்கத்துல முடிஞ்சு போயிடும். இருபத்தி ரெண்டான நாள் அதே மண்டபத்துக்கு போவோம். என்னமோ ரங்கநாதன் அங்க இருக்கா போலையும், அரையர் சுவாமி முன்னாடி பாசுரம் பாடிட்டு இருக்கா போலையும், நாம ஓ வேக வேகமா ஓடி வந்து அங்க சேவிச்சா போலையும் நமக்கு ஒரு தோன்ற சொல்லியோ. இது இங்க இருக்கிற நமக்கே தோணித்துன்னா கண்ணன் கூத்தாடி போன பிற்பாடு அந்த மன்றத்துல அது தோணாது இருக்குமா? பாக்குறவாள்லாம் பார்த்துட்டே இருக்காளாம். கண்ணன் முடிச்சுட்டு போயிட்டான் வீட்டுக்கு, ஆனா இன்னும் ஆடிண்டே இருக்காப்புல தோணித்தான் கண்ணன் ஆடினது. மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தா என்னும் வட திருவேங்கடமேய மைந்தா. ஆக இடையனான கண்ணன் கூத்தாடினது அழகான சரித்திரமாக சாதித்தார். அடுத்தது ஆக பகவான் சொன்னது, நாத்திரஸ்தேயன் துவயா சர்ப்ப கதாச்சித் யமுதாச்சலே சபுத்திர பரிவாரஸ்தம் சமுத்திர சலிலம் விரஜ. இனி உன் பிள்ளை பெண்டுகளோட கூட கடல்ல தான் இருக்கணுமே தவிர இந்த காளிங்கன் மடுவில இருக்கக்கூடாது அனுப்புவித்தான். இந்த கேட்டுட்டே இருந்தார் மைத்ரேயர். ஒரு சின்ன சந்தேகம் வந்தது அவருக்கு. இப்ப சொன்னீரே, ஒரு கதம்ப மரத்துல ஏறி குதித்தான் கண்ணன்னுட்டு, அந்த பாசுரத்திலையும் பூத்தனில் கடம்பேறி காளியனுச்சியில் நட்டம் பாய்ந்துன்னு இருக்கு. பூத்தனில் கடம்பம்னா இவனுடைய விஷக்காற்று பட்டுத்தான் சுத்து வட்டாரத்துல அத்தனையுமே பேடுத்துன்னு இப்பதானே பார்த்தோம்.
அது எப்படி இந்த ஏறின கதம்ப மரம் ஒண்ணு மட்டும் ஒழுங்கா இருந்திருக்கும்? இந்த மாதிரி சில குறுக்கு குறுக்க சந்தேகம்லாம் நிறைய பேருக்கு வரும். இந்த மாதிரி கேட்கறதுக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்பதானே எல்லாமே பட்டுப்படுத்துன்னு பார்த்தோம். அப்ப ஒரு கதம்ப மரம் மட்டும் எப்படி உயிரோடு இருக்குன்னு தோணும். இதுக்கு பெரியவாச்சான்ல வியாக்கியானம் அழிச்சே பார்த்தார். இல்ல இல்லைன்னா கருடன் அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வரதுக்காக போனார். பெருமாள் அனுப்பி வைக்க போய் அமிர்த கட்டம் குடத்தை எடுத்துன்னு வந்தார். வரச்சே கொஞ்சம் நடுவுல சிரம பரிகாரம் பண்ணிப்போம், ஆயாசம். அதனால இந்த மரத்துக்கு மேல ஒரு நிமிஷம் உட்கார்ந்தாராம். அப்ப அந்த அமிர்த குடத்திலேருந்து ஒரு சொட்டு அமிர்தம் கீழே விட்டுதான். அதனால இந்த விஷக்காத்துனால ஒண்ணுமாகாம தப்பிச்சுடுது அந்த கதம்ப மரம். முதல் வியாக்கியானம் பண்ணார். அவருக்கே சிரிப்பு வந்துடுச்சு. இது என்னத்துக்கு இப்படி சுத்தி நான் மூக்க தொடணும்னு எனக்கே தெரியல. இப்ப மூக்க நேரைய தொட்டுலாம் இதுக்கு இவ்வளவு தூரம் சுத்தணுமா? எங்கேன்னா ஒண்ணும் இல்லைன்னா கண்ணன் தன் திருவடிகளை வச்சு அந்த மரத்தின் மேல ஏறி குதிச்சானோ இல்லையோ, அந்த திருவடி பட்டதே போரும், அது பூத்த நிழல் கடம்பாக. இதுக்கு எங்கேயோ போய் கருடனை தேடின்னு வரணுமா, அமிர்த கலசத்தை தேடணுமா? தேவையே கிடையாது. கண்ணன் திருவடி பட்டு ஏறுறான்னா அந்த திருவடி பட்டப்புறம் எதுவும் பட்டு போகவே முடியாது. திருவடிங்கிறது நம் பேர்ல பட்டுதுன்னா நாம் பட்டு போகாமல் இருக்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவன் திருவடி பட்டபடியால அப்பொழுதே பூத்தது கதம்ப மரம். அதைத்தான் சுகர் பிரார்த்திக்கிறார். அகம் கதம்போ பூயாசம் குந்தோவா யமுனா தட்டே. அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்கும்னா எனக்கு இந்த சுகருங்கிற பதவி வேண்டாம். வியாசர் சொல்றார், வியாசருங்கிற பதவி வேண்டாம். உத்தவர் சொல்றார், உத்தவருங்கிற பதவி வேண்டாம். பின்ன உமக்கு என்ன பதவி வேணும்? அந்த கதம்ப மரமாக பிறந்தால் போரும். என்ன அதுவன்னோ கண்ணனுடைய திருவடி ஸ்பரிசம் பட்டது. நான் இப்ப உத்தவர்னு சுகர்னு பேரை வச்சுன்னு என்ன சாதிச்சுட்டேன்? இப்போ ஒன்னும் சாதிக்கவில்லை. அந்த கதம்ப மரம் பெற்று